அது அந்தி கிறிஸ்து நாட்களில் எழும்பக்கூடிய கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதுக்கு முன்பாக நான் எலியா தீர்க்கதரிசியை, அந்த எலியா தீர்க்கதரிசியைத்தான் அவர் யார்? எலியா தீர்க்கதரிசி, பழைய ஏற்பாடு காலத்தில் தீர்க்கதரிசி. ஆனால் புதிய ஏற்பாடு கால ஊழியம் யாருடைய கையில் ஒப்படைக்கப்படுது? அப்போஸ்தலன். அப்போ எலியா ஆகாப் ராஜாவின் காலத்தில் இருந்த எலியா ஏரோது காலத்தில் யோவான் ஸ்நான எலியாவின் ஆய்மடனுடைய யோவான் ஸ்நானனாக லூக்கா 1ஆவது அதிகாரம் 17 வசனத்தின்படி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை உன்னதமானவருக்கு ஆயத்தப்படுத்தும்படி அவர் எழுப்பப்பட்டார், பிறந்தார். பின்பு சிரச்சேதம் செய்யப்பட்டார். ஆனால் கர்த்தரை பெரிதும் பயங்கரமான வாழ்வதற்கு முன்பாக நான் எலியா தீர்க்கதரிசி அனுப்புவேன். நீங்க வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிற பொழுது,
இனி காலம் செல்லாது. ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊதப் போகிற போது தேவனுடைய தேவ ரகசியம் நிறைவேறும் என்று
இனி காலம் செல்லாது. ஏண்டா அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சி காலம் தான். அதில் முதல் 3 ஆண்டு காலம் புறஜாதியானவர் மீட்கப்படுவதற்குரிய காலம் வந்துருச்சு. அவர்களுக்கும் இனி காலம் கிடையாது. மனந்தமிழ் பின்முன்னேற ஆண்டு காலம் சிறுவேலிருந்து முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர் அவர்கள் மீட்கப்பட வெறும் 42 மாதம்தான். அந்த 42 மாதத்தில் இதற்கு முன்பாக 6 எக்காலம் ஊதியாச்சு. அப்படி என்றால் பின்முன்னேற ஆண்டு காலம் என்ற 42 மாதத்திலே ஐந்தாவது எக்காலம் ஊது கொண்ட பொழுது 5 மாதம் போயிடுச்சு. பின்முன்னேற ஆண்டு காலத்தை 42 மாதத்தை சமமாய் பிரிப்போம் என்றால் 21 + 21. இப்பொழுது முதல் 21 காலத்தில் முதல் 21 மாத காலத்திலே 4 எக்காலம் ஊதியாச்சு. 4 எக்காலம் ஊதின காலத்திலே கொடை செய்யக்கூடாது, வாதைகள். ஐந்தாவது எக்காலம் ஊதுகின்ற பொழுதுதான் ஆரம்பமாகிறது. அந்த காலத்தை குறித்து தான் ஐந்தாவது இனி ஊதப்போகிற ஐந்தாவது ஆறாவது ஏழாவது எக்காலம் ஊதும் காலம் பூமியுள்ள மனுஷ சகல ஜனங்களுக்கும் ஐயோ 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 ஆபத்து வரும் என்று அறிவிக்கப்பட்ட காலம். அப்படி என்றால் அந்த கிறிஸ்து பின்முன்னர் ஆண்டு காலத்தின் பின் பகுதியான 21 மாதத்தில் ஐந்தாவது எக்காலம் ஊதுகின்ற நிமித்தமாய் வாதைகள் அனுப்பப்பட்ட நிமித்தம் 5 மாத காலங்கள் நிறைவேறி போயிடுச்சு. 21 மாதத்தில் 5 மாதம் ஓடிவிட்டு பின்பு ஆறாவது எக்காலம் ஊதுகின்ற பொழுது அது ஒரு வருடம் அளவும் அந்த நிலை நடவடிக்கை நடக்கப் போகிறது.
அப்படி என்றால் ஒரு வருடம் 12 மாசம், 12 17 மாசம், 21 மாதத்தின் மீது இருக்கிறது 4 மாதங்கள். அந்த 4 மாதங்களுக்குள்ளாக தேவ தீர்மானத்தின்படியாய் முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர் ஆரியக்கால் ஊதும் பொழுது அணிந்து நச்சித்து ஓடி வனாந்தரத்தில் மணவாட்டில் சேர்ந்து கொண்டார்களே. ஓடி போனவர்கள் மீட்கப்பட்ட தவிர மீதியுள்ள 1,44,000 பேரில் மீட்கப்பட வேண்டிய மீதியுள்ளவர்கள் மீட்கப்படுவதற்கு 4 மாதம், அவர்களுக்கு இனி காலம் இல்லை. ஆனபடினாலே இனி காலம் செல்லாது. ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காலம் ஊத போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும். அப்படி என்றால் ஏழாம் தூதன் எக்காலம் ஊதும்போது தம்முடைய தீர்க்கதரிசியாய் ஊழியக்காரனுக்கு அறிவித்தது. அந்த ஊழியக்காரன் எத்தனையோ தீர்க்கதரிசியாய் ஊழியக்காரன் எழும்பினாலும் கடைசி கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாளின் எழும்புவதற்கு முன்பாக எலியா தீர்க்கதரிசி அனுப்புவேன் என்ற வாக்குத்தத்தத்தின்படி எலியா தீர்க்கதரிசி எழுப்பப்படுகிறான். அவன் தேவ சமூகத்தில் என்றென்றைக்கும் இருக்கிறவன். ஆனபடியினாலே அவனுடைய சப்தம் உறுதிப்பட எழும்ப வேண்டும், எழுப்பப்பட வேண்டும் என்ற நியமத்தில்தான் கொம்பு என்றால் உறுதி. நீ வேதாகமத்தில் நான் பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டு காலத்தில் மகாபரிசுத்த ஸ்தலமே, அந்த கிருபாசனம் இருக்கக்கூடிய இடம் மகாபரிசுத்த ஸ்தலம். அந்த மகாபரிசுத்த ஸ்தலத்தில் தான் அந்த பலி, அந்த பொற்பீடம் இருக்கும். அதாவது கிருபாசன பெட்டி. அந்த கிருபாசன பெட்டி செய்யப்பட்டு அந்த கிருபாசன பெட்டியின் 4 மூலையிலும் 4 கொம்புகள் ஏற்படுத்த வேண்டும். வேதாகமத்திலே நாம் அறிந்திருக்கிறபடி மோசே, ஆரோன் இவர்களுடைய காலத்தில் செய்யப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டியின் 4 திசை 4 கொம்புகள். அந்த உடன்படிக்கையின் பெட்டிக்குள் கற்பலகை, ஆரோனின் தளித்தோல், மன்னா இவையில் இருக்கும். ஆகவே உடன்படிக்கை பெட்டி ஓப்பனாகல, மூடிதான் இருக்கு. அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஆரோனின் தளித்தகோல், கற்பலகை, 10 கட்டளை எழுதிய கற்பலகை, மன்னா, இவைகளிலிருந்து எழும்பக்கூடிய எத்தன்மை கொண்ட அறிவிப்பும் ஆலோசனைகளும் அழைப்பும் எதுவாயிருந்தாலும் இந்த கொம்புகள் வழியாக தான் வெளியேற வேண்டும்.
அப்படி என்றால் அந்த உடன்படிக்கை தேவனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய பீடத்தின், அதாவது நாம் வாசிக்கிறபடி தேவனுக்கு முன்பாக இருந்த பொற்பீடம், அந்த உடன்படிக்கை பெட்டி மேலே பீடத்தின் மேலே பொன்னால் செய்யப்பட்ட உடன்படிக்கை பெட்டியின் பீடத்தின் மேலே 4 கொம்புகள் இருக்கிறது என்றால் உள்ளே இருக்கக்கூடிய ஆரோனின் தளித்தகோல் எப்போதும் மீட்கப்படுகிறவர்கள் தளிர்த்து துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை கனிகளை கொடுக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியாகிக் கொண்டே இருக்கும். கற்பனை 10 கட்டளைகள் நியாயப்பிரமாண காலத்தில் கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேலர்களை நோக்கி அது அறிவித்து கொண்டே இருக்க வேண்டும். மன்னா 40 நாளளவு உங்களை போஷித்தேனே, ஆனபடி உலகத்தை நம்பாதீர்கள், உங்கள் பிதாவாகிய தேவனை நம்புங்கள் என்ற சத்தம் வெளியாகிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது அந்திக்கிறிஸ்துவின் பின்முனைற ஆண்டு காலம் முற்றுமுடிய இஸ்ரவேலர்களில் 1,44,000 மீட்கப்பட வேண்டியவர்கள். அப்படி என்றால் இவர்கள் இந்த 1,44,000 பேர் மீட்கப்படுவதற்குரிய எக்கால சத்தம் அந்த கொம்புகள் வழியாய் வெளியாகிறது. வேதாகமத்திலே நாம் பல இடங்கள் வாசிக்கிறோம். சமயம் கடந்து கொண்டிருக்கிறபடியால் 118ஆம் சங்கீதம் 27 வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் தம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள்.
தேவன் தன்னை பிரகாசிப்பிக்கிற தேவன், தன்னை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். அப்படி என்றால் தன்னுடைய பிரகாசத்தை மற்றவர்களும் அடைந்து கொள்ள வேண்டும் என்று தன் பிரகாசத்தை அவர் பிரகாசிப்பிக்கின்றவராய், மற்றவர்களுக்கு அறிவிக்கின்றவராய், தன்னுடைய பிரகாசம், தன்னுடைய மகிமை, வல்லமை, பரிசுத்தம் அத்துணையையும் மற்றவர்கள் அடைந்து கொள்வதற்குரிய அறிவிப்பு, அந்த அறிவிப்பை ஏற்றுக்கொண்ட அனைவரையும் பிரகாசிப்பிக்க பண்ணுகிற தேவன். அது எது வழியாக? கொம்புகளின் வழியாக அறிவிக்கிறது என்று இன்னும் அநேக வசனம் உண்டு. சங்கீதம் 89 17 24 வசனம், சங்கீதம் 92 10 வசனம், சங்கீதம் 132 17 வசனம். கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறேன்னா, சங்கீதம் 118 27 வாசித்து விட்டோம். சங்கீதம் 89ஆம் சங்கீதம் 17 வசனம் மற்றும் 24 வசனம்.
நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாய்.
இல்லை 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 பிரதர், சோத்திரம் வாசிக்க டைம் இல்லை. அடுத்தது 192ஆம் வசனம், சாரி 192ஆம் சங்கீதம் 10வது வசனம்.
190.
92, 92 92 10வது வசனம். அடுத்தது சங்கீதம் 132 17வது வசனம். இந்த வசனம் குறித்தான் அனை வசனம் உண்டு இருக்கட்டும். இப்பொழுது இந்த கொம்புகளில் இருந்து ஒரு சப்தம் உண்டா என்றால், தன்னை தேவன் தன்னை பிரகாசிப்பிக்கிறது என்றால், தன்னுடைய அத்துணை அறிவுரைகள் இருளில் இருக்கிறவர்களை பிரகாசிப்பிக்க பண்ணும்படியான ஆன்மீக அறிவுரைகள், ஆலோசனைகள், மீட்பை சார்ந்த ஆலோசனைகள் உறுதியாக கொம்பின் வழி நேரடியாக பேசலாங்க. ஆனால் கொம்பின் வழியாக அறிவிக்க வேண்டும் என்றால் காண்டாமிருகத்தின் கொம்பை எனக்கு சொல்லுங்க ஐயா. தாய் சொல்றான் இல்லையா, காண்டாமிருகத்தின் கொம்பை எனக்கு கொடுத்தீர், பாசான் தேசத்து எருதுகள் என்னை சூழ்ந்திருக்கிறது. கொம்பு என்றால் நீ காண்டாமிருகத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அது தலையில ஒரே ஒரு கொம்பு இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயன்ட் ஃபிகர். தன்னுடைய உடலில் உள்ள அத்தனை பலன்களும் ஒரு சேர கொம்பில் வெளியேறும். சிம்பிளா சிம்சோன் எடுத்துக்கொள்ளுங்க. அவனுடைய முழு தேவனால் கொடுக்கப்பட்ட முழு பலனும் எங்கே அடங்கி இருக்கிறது? முடியல. ஆனால் அது ஆக்சுவலாக வெளிப்படுவது கையில தான். ஆனால் நின்று நிலைப்பது தலைமுடியில. அதை போல தேவனாகிய கர்த்தருடைய சப்தம் நேரடியாக அறிவிக்க அவருக்கு முழு பலன் உண்டு. ஆனால் அவர் ஏற்படுத்தி கொண்ட நடைமுறை ஒழுங்குகள் இருக்கு. ஒழுங்கை பின்பற்றுவதில் நம்முடைய உன்னதமான தேவனே உயர்ந்தவர். ஆகினால் கொம்புகளின் வழியாய் அவருடைய சப்தத்தை இயேசு கிறிஸ்து என்ற இரட்சணிய கன்மலையின் வழியாய் வெளிப்படுத்தினார். பிதாவிடத்திலே பெற்றதை இயேசு கிறிஸ்துவாய் தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் கொம்பாக கொம்பில் இருந்து வெளிப்படுத்தினார். குமாரன் காலத்தில் பிதா பேசலை, பரிசுத்த ஆவியினுடைய காலத்தில் குமாரன் இயேசு பேசலை. பிதாவின் காலத்தில் பிதா தான் பேசினார், குமாரன் காலத்தில் குமாரன் தான் பேசினார். அதே போல் பரிசுத்தாவின் காலத்தில் பரிசுத்தாவின். அப்போது தேவன் அந்தந்த காலத்தில் ஏற்படுத்தி கொண்ட நியமங்களின்படி தன்னுடைய பிரகாசத்தை கொண்டு மற்றவர்களை பிரகாசிப்பிக்க பண்ண. நான் பலத்தை வாசிக்கிறேங்க. கொலோசியர் 1:20 வாசித்தது, எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற நேர் யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. ஆக தேவனுடைய அன்பு கொம்பின் வழியாகவே ஏற்படுத்தி கொண்ட நியமங்களின் வழியாக தன்னுடைய முழு பலனை அந்தந்த காலத்தை குமாரனை கொண்டு அறிவிக்க வேண்டுமா? கொம்பின் வழியாக அறிவிக்க வேண்டுமா? பரிசுத்த ஆவியின் வழியாக அறிவிக்க வேண்டுமா? அதை தன் முழு பலத்தோடு அறிவிப்பார். நீ பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில், ஏன் இந்த நாட்களில் இந்த நக்சலைட்டு மாவோயிஸ்ட் இருக்காங்க இல்லையா, இந்த துஷ்ட மிருகங்கள் எல்லாம் ட்ரெயினை எக்ஸாம்பிள், இப்போ ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அதாவது கொம்பினுடைய ஸ்ட்ரென்த் என்ன அதை சொல்கிறதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள். நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற நீங்கள், நான் உங்களை நான் போக சொல்லலை, ஏன்னா நீங்கள் வந்துருச்சு மன்னிச்சுக்குங்க. அதாவது ஓடிக்கொண்டிருக்கிற ட்ரெயினை கீழே விழுக்காட்டணும்னா இப்போ குண்டை வச்சு ஓடிக்கிறான். எரும மாட்டு கொம்பு இருக்கு பாருங்களேன், காளை கொம்போ பசு கொம்போலாம் வீக்னஸ், வீக் உள்ளதான். எரும மாட்டு கொம்பு இருக்கு பாருங்களேன், அந்த கொம்பை யாரும் சொல்லிக்கிறாதீங்கய்யா, சிக்கல் உண்டு. ஆ
ரயில்வே ரகசியம், ரயில்வே ரகசியம்.
சரி, நான் சூசகமாக சொல்லுகிறேன். அதை ட்ரெயின் தண்டவாளம் இருக்கு பாருங்களேன், தண்டவாளத்தில் இங்கிட்டு ஒரு கொம்பு, இந்த தண்டவாளத்தில் அந்த தண்டவாளம் ஒரு கொம்பு, வெறும் எரும மாட்டு கொம்பு ஒரு முக்கால் அடி நீளம் தான் போதுங்க. அது கீழே மட்டும் விழுகாமல் ரெண்டு ஓட்டை போட்டு தண்டவாளத்துக்கு அடியில் கம்பி கொண்டு கட்டி முறிக்கட்டுறாங்க. ரெண்டு தண்டவாளம். நான் மறுபடியும் சொல்கிறேன் சரி, ரெண்டு தண்டவாளத்தை வச்சுட்டு ஐம்பாறு ஊர் போயிட்டோம். வரும் இல்லையா, அந்த எரும மாட்டு கொம்பு ஒருவனாலும் உடைக்க முடியாது. ஒருவனால் நீங்கள் குண்டுக்குள்ளாகவே அதை வச்சு வெடிக்க வச்சாலும் மற்ற வெடியாகுமே பற்றியும் தவிர எரும மாட்டு கொம்பு அழியாது. எதுக்கு சொல்றேன், கொம்பு பலன் உள்ளன்னு சொல்ல வரேன். போகட்டும், அதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லை. வேற ஒரு மாதிரி நீங்களாம் அப்படி சாத்தான் போட்டுட்டே இருப்பான். போட்டும். ஆக அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, தேவனுடைய முழு பலம் வெளிப்படுவதற்கு உண்டான பாதை நேமம்தான் கொம்புகள். எக்காலம் ஊதுகிறான், சும்மா சத்தம் போடுறதா எக்காலம்? இந்த கொம்புல இருந்தாங்க எக்காலம் ஊதுகிறது. தேவனுடைய அறிவிப்பை அறிவிக்கிறது தான் அந்த கருவி தான் எக்காலம் ஊதுகிற கருவி. இருக்கட்டும், இப்போ அந்த அளவுக்கு அதை பற்றி நான் தியானம் செய்தால் போதும். ஆனபடினாலே அந்த கொம்பிலிருந்து யார் பேசினது என்று நம்மால் அறிந்து கொள்ள இயலவில்லை. ஆனால் ஒரு சத்தம் உண்டாயிற்று என்பதை மாத்திரம் நாம் அறிந்தால் போதும். வெளிப்படுத்தின விசேஷத்திலே பல இடங்களிலே யாரும் அறியக்கூடாத நிலையில் சப்தம் ஆங்காங்கே உண்டாகிறது எல்லாம் நாம் உண்டானதை எல்லாம் வேதத்தில் நாம் அறிய முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, வெளிப்படுத்தின விசேஷம் 10ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்திலே, வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, வெளிப்படுத்தல்.